தன்னுடைய தாய் மாமனை வதம் செய்வதற்காகவே அவர் வந்து Krishnan அப்படிங்கிற அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டமி அன்னைக்கு எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லுவோம். ஆனால் அவர் பிறந்ததே வந்து அஷ்டமியில் தான் பிறந்த. குழந்தை இல்லாதவங்க இதை தொடர்ந்து அந்த வெண்ணெயை சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா கரெக்டாக மூணாவது மாதத்தில் அவங்களுக்கு வந்து குழந்தை ஜனிக்கும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். வருகிற இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வந்து நம்ம கோகுலாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி வருது. இந்த கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்றது எதனால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? இது வந்து புராணத்தில் துவாபார யுகத்தில் வந்து மகாபாரதத்தில் கிருஷ்ணனை பற்றி சொல்லக்கூடிய அந்த வாசகங்களில் நிறைய விஷயங்களை பற்றி கிருஷ்ணனை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கிருஷ்ண ஜெயந்தி அப்படி அப்படின்னா என்னென்னா, கம்சன் சொல்லக்கூடிய தன்னுடைய தாய்மாமன் தன்னுடைய தாய்மாமனை வதம் செய்வதற்காகவே அவர் வந்து Krishnan அப்படிங்கிற அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பருவத்தில் இருந்தே வந்து அவரை எந்தெந்த ரூபத்திலாம் பிறக்கும்போதே கொல்றதுக்கு கம்சன் முயற்சி செய்வார். எட்டாவது குழந்தையாக வந்து பிறந்தா அவன் தான் உனக்கு மரணத்தை கொடுக்கக்கூடியவன்னு தெரிஞ்சே அந்த எட்டாவது குழந்தைய பிறக்கிறப்ப வந்து அந்த பெண் குழந்தையாகிய காளியை வந்து அந்த நேரத்தில் உருவாக்கி அந்த எட்டாவது குழந்தை இவர் Krishnan பிறக்கும்போது அந்த காளியை வந்து அந்த இடத்துல வச்சுட்டு இவரை வந்து அவங்க தகப்பனார் வந்து வாசுதேவன் வந்து எடுத்துகிட்டு போய் அதாவது கோகுலா அஷ்டமின்னு சொல்லக்கூடிய அந்த திருவிழா கொண்டாடுறாங்களே அந்த யாதவர் குலத்தில் கொண்டு வந்து இவரை வந்து ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. நந்தகோபன் சொல்லி யசோதா ரெண்டு பேரும் தான் கிருஷ்ணனை வந்து வளர்த்து ஆளாக்குறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அந்த குறிப்பிட்ட காலம் வரும்போது இந்த கம்சனை வந்து அவர் வந்து அந்த பன்னிரெண்டு வயதுக்குள்ளே வந்து அவர் போய் அந்த கிருஷ்ண Krishnan வந்து கம்சனை வந்து வதம் பண்ணுறாரு. இது வந்து புராணத்தில் உள்ள வரலாறு. அப்போ இந்த வரலாறு பூர்வமாக இந்த கிருஷ்ணன் ஜெயந்தி கொண்டாடுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதாவது அஷ்டமி அப்படிங்கிறது எட்டுங்கிறது எப்பயுமே வந்து எல்லாருமே ஆகாதுன்னு சொல்லுவோம். அஷ்டமி அன்னைக்கு எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லுவோம். ஆனால் அவர் பிறந்ததே வந்து அஷ்டமியில் தான் பிறந்தார். ராமர் பிறந்த நவமியில், இவர் வந்து அஷ்டமியில் பிறந்தார். அந்த அஷ்டமின்னு ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், எப்பயுமே அஷ்டமி அப்படிங்கிறது இறைவனை வழிபடக்கூடிய நாள். அந்த இறைவனை வழிபடக்கூடிய அந்த அஷ்டமி நாளில் Krishnan பிறந்திருக்கிறாரு. அவர் வளர்ந்து அந்த கம்சன் சொல்லக்கூடிய தன்னுடைய தாய்மாமனை வந்து வதம் செய்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மகாபாரதம் சொல்லி பாண்டவர்களோடு சேர்ந்து கடைசி வரைக்கும் அவர் பயணிக்கிறாரு. அதே மாதிரி அவர் வந்து அந்த எப்போ வந்து அர்ஜுனனோட வந்து அந்த போர் தொடுக்க போகும்போது வந்து எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அபூர்வமான அந்த அந்த விஷயங்கள் எத்தனையோ கோடி மக்களெல்லாம் இன்றைக்கும் பயன்பெற மாதிரி அதை வந்து மந்திர ஒளிகளாக இன்றைக்கி பதினெட்டு அத்தியாயங்களில் வந்து அவர் சொல்லி வச்சுட்டு போன விஷயங்கள் இன்றைக்கும் வந்து இந்த கலியுகத்தில் அப்படியே முழுக்க முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கிருஷ்ணனுடைய ஜெயந்தி அன்னைக்கு நாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வீட்டு வாசலிலிருந்து குழந்தை பாதம் போல அந்த கோலத்தை வந்து வீட்டு வாசலிலிருந்து நம்ம பூஜை அறை வரைக்கும் ஒரு சின்ன குழந்தையினுடைய பாதம் போல் அந்த பாதத்தை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம பூஜை அறை வரைக்கும் நம்ம முதல்ல பதிக்கணும். அதுக்கப்புறமா கிருஷ்ணனுக்கு பிரியமான வெண்ணெயை வாங்கி வைக்கணும். வெண்ணெயை வாங்கி வச்சுட்டு அவருக்கு பிரியமான பழங்கள், நைவேத்தியங்கள், அதாவது சர்க்கரை பொங்கல், புளியோதரை, வெண்பொங்கல், இது மாதிரி பல பதார்த்தங்களை உணவுப் பொருட்களை எல்லாம் அவர் முன்னாடி வச்சு Krishnan படம் இருந்தால் வைக்கலாம், அல்லது Krishnan இல்லைனாலும் பரவாயில்லை, Krishnan இருக்கிறதாக ஒரு விளக்கை ஏற்றி வச்சு அந்த இடத்துல வைக்கும்போது அந்த பூஜை செய்துவிட்டு வர்றவங்களுக்கு அந் எப்படி அந்த குழந்தையாக இருக்கிற Krishnan அவங்க வீட்டிலேயே குழந்தையாக பிறப்பார். அந்த வெண்ணெய் எடுத்துகிட்டு போய் நாற்பத்தெட்டு நாள் அந்த நான் சொல்லக்கூடிய அந்த ரெண்டே எழுத்து சிம்பிளான மந்திரம்தான், ஓம் க்ளீம் கிருஷ்ண க்ளீம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி கணவன் மனைவி இரண்டு பேரும் வந்து குழந்தை இல்லாதவங்க இதை தொடர்ந்து அந்த வெண்ணெயை சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா கரெக்டாக மூணாவது மாதத்தில் அவங்களுக்கு வந்து குழந்தை ஜனிக்கும். இது வந்து நான் சொல்லலை, ஆரம்பத்திலேயே கிருஷ்ணனை வணங்குறவங்க எல்லாருக்குமே கொடுக்கப்படும் என்று அவரே வந்து வாக்குறுதி கொடுத்திருக்கார். என்னை யார் வணங்கி இந்த வெண்ணெயை உண்ணுகிறார்களோ அவர்களுக்கு நான் குழந்தையாய் பிறப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆண் குழந்தை வேணுங்கிறவங்க கிருஷ்ணனை வேண்டிக்கலாம். இது மாதிரி இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் வந்து தவறாமல் அந்த வழிபாடு பண்ணுங்கள். மறுநாள் வந்து என்ன செய்வாங்க, உரியடிப்பு திருவிழான்னு வைப்பாங்க. வழுக்கு மரம் ஏறி அதை வந்து செய்வாங்க. இது ஆரம்ப காலத்தில் அவர் Krishnan வாழ்ந்த காலத்திலே இந்த உரியடி திருவிழா அப்படிங்கிறது அப்போ வந்து இவருடைய பிறந்த நாள் கொண்டாடும் போது அந்த கிராம மக்கள் எல்லாம் வந்து அந்த துவாரகாவில் வந்து நிறைய மக்களெல்லாம் வந்து அன்னைக்கு ஒன்று கூடி ரொம்ப சந்தோஷமாக ஆடி பாடுவாங்க. மறுநாள் வந்து உரியடி திருவிழான்னு சொல்லி அந்த உரி மரத்தில் ஏறுவாங்க. அப்புறம் பானையை கட்டி வச்சு அதை வந்து கம்பால் அடித்து விளையாடுவாங்க. கண்ணை கட்டி அதை கம்பால் அடித்து விளையாடுவாங்க. இந்த திருவிழாலாம் அந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நடக்கும் அந்த மறுநாள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த திருவிழாக்களை கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நாம் மனதார கும்பிட்டு அவருடைய திருநாமங்களாகிய அந்த மந்திரங்களை கிருஷ்ணா இப்போ ஒரு பாட நம்ம இவரே படிச்சிருக்கிறாரு. காந்தி வந்து நிறைய இடங்கள்ல இந்த பாடல்களை படிச்சிருப்பார். ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி படிச்சிருப்பாங்க. இதை சொல்ல சொல்ல அவங்களுக்கு வந்து அந்த குடும்பத்தில் அண்ணன் தம்பி தகராறு, சொத்து தகராறு, இது மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து அந்த சீக்கிரம் அந்த சொத்து தகராறுலேருந்து அவங்க விடுவிக்கப்படுவீங்க. நீண்ட நாள் கோர்ட்டு கேஸ் நடக்கிறவங்களும் இதிலிருந்து விடுதலை அடைவீங்க. கிருஷ்ண ஜெயந்தியை தவறாமல் கும்பிடுங்க. பசுமாட்டுக்கு கீரை கொடுங்க. பசுமாட்டுக்கு நல்ல அரிசியில் எள்ளு கலந்து தேங்காயும் அரிசி எள்ளு வாழைப்பழமும் கலந்து கொடுங்க. இது மாதிரி கொடுக்கும்போது Krishnan வந்து மகிழ்வார். ஏன்னா Krishnan வந்து பசுமாடுகளை வந்து எப்பயுமே தன் புல்லாங்குழலால் வர்ணித்து கூப்பிடும்போது அது தன்னை மயங்கி வந்து பால்களை சுரக்கும்னு சொல்லி அந்த அவர் இருந்த காலத்துலேயும் சரி இப்பயும் அந்த Krishnan ஐ பற்றி பாடுறப்ப அந்த பசுமாடு தன்னை மறந்தே வந்து அந்த பால் கறக்கும். அப்படிப்பட்ட இந்த Krishnan வந்து உடுப்பிலையும் குருவாயூர்லையும் இன்றைக்கும் வந்து குழந்தையாகவே வந்து அந்த கோயிலில் இருக்கிறாரு. அது குருவாயூரில் கூட நம்ம அவரை நேரடியாக தரிசனம் பண்ணலாம். ஆனால் உடுப்பியில் வந்து அவர் வந்து ஜன்னலுக்கு பின்புறமாக திரும்பி இருப்பார். அன்ன தன்னுடைய பக்தர்களுக்காக பக்தருக்காக இந்த பக்கம் வந்து யார் உள்ளே நுழையக்கூடாதுன்னு தன்னுடைய பக்தனை தடுத்ததுனால தன்னுடைய பக்தன் பார்க்கணுங்கிறதுக்காக பின்பக்கமாக திரும்பி ஜன்னல் வழியாக பார்ப்பாங்க. இப்பையும் உடுப்பி Krishnan ஐ பார்க்கணும்னா நம்ம நேரடியாக பார்க்க முடியாது, ஜன்னல் வழியாக தான் பார்க்கணும். அப்படிப்பட்ட Krishnan வந்து முழுமையாக குழந்தையாகவே உங்கள் வீட்டில் அவதாரம் எடுக்கணும்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அவசியம் இந்த நான் சொன்ன க்ளீம் கிருஷ்ண க்ளீம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அந்த வெண்ணெயை அவருக்கு சாற்றிய வெண்ணெயை நாற்பத்தெட்டு நாள் இருவரும் கணவன் மனைவி இருவரும் இரவில் தூங்குவதற்கு முன்னால் அந்த வெண்ணெயை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஆண் குழந்தை பிறந்து வளமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நீங்களும் உங்களை சார்ந்தவங்களுக்கு இந்த தகவலை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.